ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ. நம்ம போட்ட அந்த விவசாய எண் அப்படிங்கிற இது வந்து நிறைய பேர் பேசினாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தாங்க.
அப்படிங்களா?
இப்போ என்ன அப்படின்னா, இந்த விவசாய எண் வந்து நிறைய பேருக்கு வந்துருச்சு.
சரி.
இன்னும் சிலர் என்ன அப்படின்னா, விவசாய எண் எடுக்கிறதுக்கு அந்த பட்டால நம்ம பேர் வரணும்ல, அது வந்து எங்கள் அப்பா பேர் இருக்குது, எங்கள் தாத்தா பேர் இருக்குது, நம்ம பேர் எப்படி கொண்டு வருது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, நம்ம
அந்த பட்டா மாறுதலை பற்றி நம்ம பேசணும்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறாங்க எல்லாருமே.
போன வீடியோலயே நாம் அதை பத்தி சொல்லியிருந்தோம். அடுத்த வீடியோவில் பட்டா மாறுதல் பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முதல்ல நீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க போய் வந்து பதிவு பண்ணிக்கிட்டீங்களா உங்க பேரெல்லாம்?
ஆ பதிவு பண்ணி நம்மளுக்கு வந்து விவசாயி எண், அதாவது ஃபார்மர் ஐடின்னு போட்டு வந்துருச்சுங்க.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
நம்மளது வந்து அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்க.
ஆ ஓகே. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கேம்ப் நடந்த இடத்துக்கு நானும் போயிருந்தேங்க. நம்மளதெல்லாம் பதிவு பண்ணுறதுக்காக போயிருந்த பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து பேர் வரல, என்னோட பேர் பட்டாவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போனாங்க. அப்போ தான் உங்க ஞாபகம் வந்துச்சு, ஓ பட்டா மாறுதலுக்கு நான் முன்னாடி கொஞ்சம் டீட்டெயிலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டா அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு வகையான பட்டா இருக்குது. நத்தம் பட்டா இருக்குது, விவசாய நிலத்துக்கான பட்டாக்கள் தனியாக இருக்குது. இப்போ மேக்சிமம் நம்மளுக்கான இது விவசாய நிலத்துக்கான பட்டாவை மட்டும்தான் நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நத்தம் பட்டா பற்றி,
நத்தம் பட்டாம்னா என்னன்னு கிளாரிஃபை பண்ணிட்டோம்னா மக்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆமாம், நத்தம் பட்டா அப்படிங்கிறதுனா நத்தம் பட்டாங்கிறது குடியிருப்பு பகுதிகள், குடியிருப்புக்கு உண்டான சாலை, குடியிருப்பு பகுதி, இதை மட்டும் அடங்குனது மட்டும்தான் நத்தம் பட்டா. ரயத்துவாரி மனை அப்படின்னு இருக்கும் அது அந்த இடத்தோட பேரு, இல்லைன்னா தடம் அப்படின்னு வரும். இதெல்லாம் தான் வந்து நத்தம் பட்டால அடங்கும். இதே விவசாய பட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஞ்சை, நஞ்சை, கிணறு அப்படின்னு வரும். இதுதான் வந்து, ஆமா, இது வந்து ஊரகத்தில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்.
அதெல்லாம் ஊரகத்துல வந்துடும். ஊரகத்துல இப்போ நாம மக்கள் நிறைய கேட்கறது என்ன அப்படின்னா, எங்க பேரை எங்க அப்பா தாத்தா எல்லாம் இறந்துட்டாங்க, இப்போ நாங்க அவங்களுடைய வாரிசு, எங்க பேர் வந்து பட்டால வர்றதுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க.
ஓ ஆமா, இப்போ நம்மளுடைய பட்டாவில் வந்து நம்மளுடைய பேரை சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இப்போ நம்மளோட எங்க இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எங்க தாத்தா பேர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்க அப்பா இப்போ உயிரோடு இருக்கிறார். எங்க தாத்தாவுக்கு வந்து இறப்பு சான்றிதழ் நான் வச்சிருந்தேன்னா அவருக்கான வாரிசு சான்றிதழும் என்கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, இன்னும் எங்க அப்பா எங்க தாத்தாவுடைய சொத்து வந்து எங்க அப்பாவுக்கு சொந்தமானது, அதில் வாரிசுகள் இப்போ எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூணு பேரையும் சேர்த்து எங்கள் அப்பாவோட பிறந்த எங்கள் அப்பாவோடைய அம்மா அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களே சேர்த்திக்குவோம், அவங்க உயிரோடு இல்லைன்னா அவங்க டெத் சர்டிஃபிகேட் வச்சுக்குவோம். இப்படி வாரிசு அடிப்படையில் பட்டாவை வந்து பட்டாவில் இருக்கிற பேரை வந்து நம்ம இணைச்சிக்கலாம். பட்டாவை வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து மாற்றலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உட்பிரிவுடன் பட்டா மாறுதல் பண்ணுறது, உட்பிரிவு இல்லாமல் பண்ணுறது. அப்படின்னு என்னன்னா, இப்போ கூட்டு பட்டாவாக இருக்கும். இப்போ அப்பா பேர் மட்டும், இப்போ எங்கள் அப்பாவோட அப்பா பேர் மட்டும் இருந்ததுன்னா அவரோட பேருக்கு இருக்கிறது நிலம் வந்து நம்மளுக்கு சொந்தமாயிடும். ஆனால் இதே கலாறு பண்ணாத பூமியாக இருக்கும். அந்த கலாறு பண்ணாத பூமியில் பார்த்தீங்கன்னா அந்த அங்காளி பங்காளி எல்லாம் சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு பேர், நீங்கள் போன வீடியோவில் சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு நாற்பது ஃபேமிலி எல்லாம் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ அதில் வந்து நாம் எப்படி வந்து தனிப்பட்டாவாக உருவெடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் அப்படின்னு அப்ளை பண்ணணும்.
ம் இப்போ ஆங்கிலத்தில் சொல்றேன்னா வித் சப்டிவிஷன், வித்தவுட் சப்டிவிஷன்.
இதை எங் ஆமாம் ஆ அப்படிதான் வந்து உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இங்கிலீஷில் அப்படி இருக்கும் வெப்சைட்டில் போனீங்கன்னா.
ஆ
இது எங்கே போய் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, நீங்கள் எங்கள் சிஸ்டத்தில் உட்காந்து ஒர்க் பண்ணுறீங்க, நாங்கள் நல்லா ஒரு டிகிரியாக முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் உட்காந்து அது தமிழ் நிலம்ங்கிற ஒரு வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அதுலேயே வந்துடுது. உங்களுக்கு என்ன வந்துடுது, இந்த மாதிரி பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லி அதுலேயே வந்து நீங்கள் யூசர் ஐடி லாகின் கிரியேட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையம், தமிழ்நாடு அரசு இ சேவை மையத்தில் போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து அது உங்களுக்கானதை வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கான கட்டணமாக அறுபது ரூபாய் வசூல் பண்ணுவாங்க. அறுபது ரூபாய், வெறும் அறுபது ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பட்டா மாறுதலுக்கானதை பண்ணி கொடுத்துருவாங்க, அப்ளிகேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ நான் என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துட்டு போகணுங்க? இப்போ பட்டா மாறுதல் நானே பண்றனாலும் சரி, நான் வந்து இ சேவை மையத்துக்கு போறனால என்னென்ன டாக்குமெண்ட் எனக்கு தேவைப்படும்?
இப்போ பட்டா மாறுதல்ல ரெண்டு வகையான பட்டா மாறுதல் நான் பார்த்தோம் இல்லைங்களா, உட்பிரிவுடன் கூடியது, உட்பிரிவுடன் கூடியது. அதே மாதிரி பட்டா மாறுதல் எந்தெந்த விஷயத்தெல்லாம் வச்சு பண்ண முடியும் அப்படிங்கிற டாக்குமெண்டேஷன்ல ஒரு விதி இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ சொத்து என்னோட இதுதான் அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட என்னென்ன ப்ரூஃப் இருக்கும். ஒன்று கோர்ட் டாக்குமெண்ட் இருக்கும், கோர்ட் ஏதாவது கேஸ் போட்டு ஆர்டர் போட்டிருந்தீங்கன்னா இருக்கும். இல்லையா அதாவது வந்து வேற ஏதாவது ஆர்டர் காப்பி வச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து இருக்கும். இல்லை செட்டில்மெண்ட் டீட் அப்படிம்போம், நம்மளுக்குள்ள செட்டில்மெண்ட் போட்டிருந்தோம்னா அந்த டீட் இருக்கும். இன்னொன்று விற்பனை ஆவணம், சேல் டீட் அப்படிம்போம். நம்ம யார்கிட்ட இருந்தாவது கா நிலத்தை வாங்கியிருந்தோம்னா சேல் டீடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த நம்மளுக்கு சொந்தமான நிலம் வந்து ஒரு பார்ட்டிஷன் டீடு, பாக பிரிவினை பண்ணியிருந்தாங்கன்னா பாக பிரிவினை, லீகல் ஹையர் அதாவது வாரிசு அடிப்படையில் வருது அப்படின்னா வாரிசு சான்றிதழ். இந்த மாதிரி இத்தனை வகையா நம்ம வந்து பட்டா மாறுதல்ல இருக்குது பண்ணலாம். இத்தனை வகையான டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு பண்ணலாம். அப்போ நீங்கள் சேல் டீடு அதாவது விற்பனை ஆவணம் வச்சு பண்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் உங்களுடைய விற்பனை ஆவணம், அதோடைய தாய் பத்திரம், பேரண்ட் டாக்குமெண்ட் அது, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு வேணும்னா பேன் கார்டு, ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துட்டு போகலாம். கண்டிப்பாக அதில் இந்த மூணுல இந்த மூணையும் கண்டிப்பாக எடுத்துட்டு போகணும்.
ஓகே. இப்போ நான் என்கிட்ட வந்து தாய் பத்திரமெல்லாம் சிலர்கிட்ட இருக்காது, பழசெல்லாம் வந்து அப்பா சேர்த்து வச்சிருக்க மாட்டாரு, அதனால எங்கிட்டையும் இருக்காது.
ஆமாம்,
அப்போ நான் என்ன பண்ணலாங்க?
இது
தாய் பத்திரங்கிறது வந்து மேண்டேட்டரிங்களா, கம்பல்சரியாக கொண்டு போகணுமா?
தாய் பத்திரம் அப்படிங்கிறது வந்து ஏதாவது வந்து நீங்கள் இது பண்ண தேவையில்லை, அப்லோட் பண்ண தேவையில்லை.
மேக்சிமம் வில்லங்க சான்று எடுக்கும்போது இப்போ நீங்கள் போய் அப்ளை பண்ணுறீங்கன்னா வில்லங்க சான்று கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த வில்லங்க சான்று நீங்கள் இ சேவை மையத்தில் போனீங்கன்னா அங்கேயே எடுத்துக்கலாம். அது
வில்லங்க சான்றிதழையும் நானே டவுன்லோட் பண்றதுனால பண்ணிக்கலாங்க.
நீங்கள் ஆ நல்லா நீங்களே பண்ணிட்டா வெல் அண்ட் குட். நீங்களே பண்ணி சாஃப்ட் காப்பியாக அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னா ரெஜினெட்னு சொல்லி இருக்கும் பதிவுத்துறையோட வெப்சைட்.
அதுக்கான வெப்சைட்டையும் சொல்லிடுங்களா? ஓகே,
அதுக்குள்ளே போனீங்கன்னா லாகின் பண்ண கூட தேவையில்லை, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க.
ஆ இல்லை, அது டிபெண்ட்ஸ் அப்பான் அந்தந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸை பொறுத்து இருக்குது.
ஓ, அந்த எஸ்எஃப்ஓ ஆஃபீஸ் வந்து எப்போ ஆரம்பிச்சாங்களோ.
ஆமா, அவங்க எவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளது பக்கத்தில் இருக்கிற ஊத்துக்குளி சப் டிவிஷன், சென்னிமலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து தான் வந்து ஈஸி இருக்கும். வில்லங்க கம்ப்யூட்டர்ல வரும். நீங்க அதுக்கு முன்னாடி போகணும்னா நீங்க போய் பத்திர ஆஃபீஸில் போய் அதுக்கு உண்டான நபர்களை சந்திச்சு அப்ளை பண்ணீங்கன்னா அவங்க மறுபடியும் அதுக்கு முன்னாடி எவ்வளோ காலத்துக்கு நீங்க கேட்குறீங்களோ அவ்வளோ காலத்துக்கு எடுத்து கொடுப்பாங்க. இந்த வில்லங்கம் எதுக்காக தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்களா பேரண்ட் டாக்குமெண்ட் வந்து எங்கிட்ட இல்லைன்னா என்ன பண்றது? இப்போ நீங்க இந்த வில்லங்கத்தை போட்டு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இந்த லேண்டு எப்படி உங்க கைக்கு இதுக்கு முன்னாடி இருந்து வந்தது, அதுதான் பேரண்ட் டாக்குமெண்ட்.
ம்
அதுல ஈஸியில வந்துடும் இந்த டாக்குமெண்ட், இந்த லேண்டு இதுக்கு முன்னாடி யாருக்கு இருந்தது, அவங்க எப்படி இவங்களுக்கு வித்தாங்க அப்படிங்கிறது அதுல வந்துடும். ஸோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த பேரண்ட் டாக்குமெண்ட்டை நீங்க வேணும்னாலும் நகல் போட்டு அதே டிஎன் ரிஜிடிட் டாட் காம்குள்ளேயே நீங்க வந்து இந்த நகல் வேணும்னு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நகல் இமெயில் பண்ணிடுவாங்க. அதுக்கு உண்டான கட்டணத்தை செலுத்துனீங்கன்னா அதுக்கு உண்டான கட்டணம் ஆன்லைன்லேயும் நீங்கள் செலுத்திக்கலாம். செலுத்துனீங்கன்னா அது இமெயிலில் வந்துடும். அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த பேரண்ட் டாக்குமெண்ட் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பட் உங்களுடைய விஏஓ கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும்.
ஓகே, இப்போ நான் வந்து வித்தவுட் சப்டிவிஷன்னா ஈஸியாக பண்ணிக்கலாங்க. வித் சப்டிவிஷன் எனக்காக தனியாக இன்னொரு பட்டாவே பிரித்து கொடுங்க, தனியாக என் லேண்டை வந்து தனி சர்வே நம்பர் போட்டு கொடுங்க அப்படின்னு நான் அப்ளை பண்ணோம்னா என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ம் ம்
நிறைய செலவாகும்னு சொல்கிறாங்க.
இப்போ பட்டா மாறுதலுக்கு போறனாவே யாரு ஏன் வந்து பயந்துக்கிறாங்க அப்படின்னா, எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பட்டா மாறுதல் போனாவே ஐயோ ஐம்பதாயிரம் ஆகுதுங்க, ஐயோ அறுபதாயிரம் ஆகுதுங்க, அப்படியெல்லாம் வந்து ஒரு நாலேஜ் இல்லாத நிறைய பேர் வந்து இதை சொல்லி குழப்பி விட்டுட்டாங்க. தெளிவான விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மேக்சிமம் பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்றதுக்கு அறுபது ரூபாய். நீங்க வில்லங்க சான்று எடுத்தீங்கன்னா அதுக்கு என்ன சார்ஜ் ஆகுதோ அந்த சார்ஜ், அது மேக்சிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு இரநூறுல இருந்து முந்நூறு ரூபாய்க்குள்ளதான் வரும். மேக்சிமம் அவ்வளோதான் வரும். நீங்க எல்லா இ சேவை மையத்துக்கு போய் பார்த்தாலும் அது நம்மளே எடுத்துட்டோம்னால செலவு மிச்சம்.
அது நீங்களே எடுத்துட்டீங்கனாலும் செலவு மிச்சம்.
அதே மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கக்கூடிய செலவு ஒரு நூறு நூற்றம்பது ரூபா வரும் மேக்சிமம். உங்கள் பத்திரத்தை எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் வரும்.
ம்
இதுதான் வந்து ஒரு பத்திர பட்டா சேஞ்சுக்கு ஆகிறது. இது வந்து உட்பிரிவு இல்லாமல் பண்ணுறதுக்கு, அதான் வித் சப்டிவிஷன். உட்பிரிவோடு பண்ணுறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய நிலம் வந்து கலாராகி ப்ராப்பராக எங்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ல செக் பந்தியோட இந்த இடத்துக்கு இடைப்பட்டிருக்கிற இடம் உனக்கு சொந்தமானது அப்படின்னு எங்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டாக்குமெண்ட் கம்பல்சரி வேணும். இப்போ அந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா போய் நம்மளுடைய பங்குதாரர் இருக்கார் இல்லைங்களா, அவங்கள்ட்ட எல்லாம் இருந்து நம்ம பாகாசாசனம் பண்ணி கிளியராக வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாம அப்ளை பண்ணும் பொழுது அந்த டாக்குமெண்ட்டை கம்பல் கம்பல்சரி சப்மிட் பண்ணணும். உங்களுடைய சொத்து வரும் இந்த ஷெட்யூல், இப்போ ஏ ஷெட்யூல் பி ஷெட்யூல் பாகசாசனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ ஷெட்யூல் பி ஷெட்யூல்னு இருக்கும். இதே சொத்து விவரத்தில் போனீங்கன்னா உங்களோட சர்வே நம்பருக்கும் உங்களுக்கு பாத்தியப்பட்டது செக் பந்தி இது அப்படின்னு சொல்லி வந்துடும். நீங்கள் அதை கொண்டு போயிருந்தீங்கன்னா கூட்டுப்பட்டா பத்து பேர்த்துக்கு இருக்குதுன்னா அதுல இருந்து உட்பிரிவுடன் கூடிய அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சர்வேயருக்கு தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்வேர்ட் ஆகும்.
ஓ, முதல்ல எடுத்தோடனே சர்வே தான் போகும்.
சர்வேயருக்கு தான் மற்ற இப்போ உட்பிரிவு இல்லாத போட்டீங்கன்னா நீங்க போட்ட வந்து டெபுட்டி தாசில்தாருக்கு தான் அந்த இது போகும். நீங்க டூ அந்த டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா டூ யாருக்குன்னு தெரியும் அந்த அப்ளிகேஷன்ல.
ஆ
அதுல ஃபர்ஸ்ட் உட்பிரிவு இல்லாத போட்டீங்கன்னா டெபுட்டி தாசில்தார், உட்பிரிவுடன் கூடிய போட்டீங்கன்னா ஃபிர்கா சர்வேயர், அந்த ஃபிர்காவோட சர்வேயருக்கு தான் போகும்.
ஓ ஆ
அந்த சர்வேயருக்கு போச்சுன்னா சர்வேயர் என்ன பண்ணுவார்னா அதை பார்த்துட்டு உங்களுடைய ஃபீல்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு வந்து பக்கம் அளக்கணும், இப்போ நாலு பக்கம் இருக்கா, அஞ்சு பக்கம் இருக்கா, இல்லை ஆறு கார்னர்ஸ் இருக்கா, அது அதாவது வந்து இப்போ ஒரு ஒரு நிலம் பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் கோணையாக இருக்கும், அதில் ஒரு பெட்டு வரும், ஒரு தடமெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ பாலிகன் ஷேப்பில் இருக்கிறது. ஆ
ஆமாம், அப்படியெல்லாம் இருக்கும். அப்போ எத்தனை ஒரு ஒரு பக்கம் அந்த நிலத்துக்கு நாலு பக்கம் இருந்தால் நாலு பக்கம், ஒரு ஒரு அஞ்சு பக்கம் இருந்தால் அஞ்சு பக்கம். அப்போ எப்படி எத்தனை பக்கங்கள் வருதோ ஒரு பக்கத்துக்கு இரநூறு ரூபாய் அவங்களுடைய அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய கட்டணம்.
ம்
அதை நீங்க எப்படி பார்க்கலாம்னா, நீங்க சிம்பிளா வந்து பட்டா சேஞ்ச் வெப்சைட்டுக்கு போனீங்கனாலும் சரி, அதாவது நிலத்தை பத்தின பட்டா சிட்டா எடுப்போம் தெரியுங்களா வெப்சைட், அதுல போனீங்கனாலும் சரி தெளிவா பாப்பப் விண்டோவே வரும்.
ம்
ஒரு ஒரு பக்கத்துக்கு இரநூறு ரூபாய் அப்படி இது கட்டணமா நிர்ணயிக்கப்பட்டதுன்னு வரும். அதுலயும் வழிமுறைகளும் இருக்கு, நீங்க அதை போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ ஒரு பக்கத்துக்கு இரநூறு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாலு பக்கம் இருக்குதுன்னா ஒரு பக்கத்துக்கு எட்நூறு ரூபா வீதம் நம்ம ஒரு எட்நூறு ரூபா கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதை எங்க கட்டணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதை வந்து தமிழ்நாடு அரசோட கருவூலத்துல அவங்க ஒரு ஐடி கொடுப்பாங்க, இந்த ஐடியில கட்டணும் அப்படின்னு சொல்லி. அதை இ சேவை மையத்துல சொன்னீங்கன்னாவே இந்த மாதிரி அளக்கிறதுக்காக பணம் கட்டணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அவங்க வந்து அதுக்கான இதை வந்து கட்டிடுவாங்க. அது எத்தனைங்கிறது சர்வேயர் சொல்லுவார். அதை கட்டிட்டு சர்வேயர் கிட்ட அந்த ஸ்லிப்பை கொடுத்தீங்கன்னா, நீங்க கட்டினதுக்கான ரெசிப்ட், அந்த கருவூலத்தில் கட்டினதுக்கான ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து உங்களுடைய பவுண்டரியை எல்லையை அளந்து எஃப்எம்பியில வந்து மார்க் பண்ணி கொடுத்துருவார். உங்களுடைய புலப்பட விவரங்கள் எஃப்எம்பி இருக்கு இல்லைங்களா, எஃப்எம்பியில வந்து உங்க பகுதியை மட்டும் மார்க் பண்ணி இப்போ ஒன்று அப்படின்னு இருக்குதுன்னா அதை வந்து ஒன்று ரெண்டுன்னு பிரிச்சு கொடுத்துருவார்.
அதே வந்து நீங்கள் தமிழ் நிலத்தில் சிட்டிசன் வெப்சைட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக அமௌண்ட்டே சொல்லிடும்.
ஆ ஆமாம்,
ஒரு ஆறு சைடு இருக்குது, இல்லை நாலு சைடு அஞ்சு சைடு இருக்குதுன்னா டைரெக்டாக அமௌண்ட் சொல்லிடு. நீங்கள் தமிழ் நிலத்து சிட்டிசன் வெப்சைட்டில் டைரெக்டாக பே பண்ணிடலாம்.
பே பண்ணிடலாம்.
சர்வேருக்கு போயிரு, சர்வேயர் வந்து அளந்தே கொடுத்துருவார். நீங்கள் அப்போ எதுவுமே காசு கட்ட வேண்டியதில்லை.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நாலு சைடு தான் இருக்குது அப்படின்னா நாலு இன்ட்டு இரநூறு எட்நூறு ப்ளஸ் அறுபது ரூபா இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸிங் சார்ஜ் எட்நூத்தி அறுபது ரூபா கட்டினீங்கன்னா அளந்து கொடுத்து சப்மிஷன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார்.
சப்டிவிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஏன்னா ஆக்சுவலாக நாம வந்து முன்ன அப்போல்லாம் வந்து இ சேவை வராதுக்கு முன்னே தனியாக பண்ணிட்டு இருந்தோங்க. இப்போ வந்து இ சேவை மூலமாக நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறதுனால நம்ம அதனால வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அதை சொன்னோம்.
ஆ
இப்போ தனியாக பண்ணுறவங்க, உங்களை மாதிரி நல்லா படித்த ஆட்கள் இருக்கும்போது நான் தனியாக பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அவங்களே டேரெக்டாக ஆன்லைனில் பேமெண்ட் போட்டுக்கலாம். எல்லாம் கூகுள் பே, உங்களுக்கு U P I, debit card, credit card, net banking எதில் போடணுமோ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
அதுவே பேமெண்ட் ஆயிரும். அவங்களே வந்து உங்களுக்கு அளந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதில் எந்த விதமான ஒரு குழப்பம் கிடையாதுங்க. பயந்துக்க வேண்டாம். முதல்ல ஒரு ஆஃபீஸர் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் உடனே வந்து ஐயோ சர்வேட்ட போனால் அவ்வளோ காசு கேட்பாங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து அரசாங்கம் எவ்வளவு இது கேட்டாலும் பில்லுன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஒரு அதை ஃபஸ்ட்டு கேட்டு பழகணும். நம்ம நம்ம வந்து ஒரு பத்து ரூபா கொடுக்குறோம்னா அந்த பத்து ரூபாய்க்கு உண்டான ரெசிப்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பழகணும். அது மக்கள்கிட்ட அந்த அவேர்னஸ் கிடையாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் நீங்களே கட்டிட்டு அந்த பில் எடுத்து சர்வேட்ட கொண்டு அலைஞ்சு காட்ட சொல்லுங்க. ம்
இப்போ நம்ம இடத்த அளந்து கல் நட்டி இருப்பாங்க.
ம்
இப்போ கல் வந்து உழவு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அது தள்ளி போயிருக்கலாம், இல்லை பக்கத்து காட்டுக்காரர் தள்ளி இது வச்சிருக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம் ம்
அப்போ வந்து நான் என்னை அளந்து மட்டும் கொடுத்து கல் நட்டிட்டு போங்க அப்படிங்கிற அப்ளிகேஷன் ஏதாச்சும் ப்ராசஸ் பண்ண முடியுங்களா ஆன்லைன்லேயே?
அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் வந்து அரசு வந்து தமிழ் நிலத்து வெப்சைட்லயே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் என்னோட நிலத்தை அளந்து மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்க அதை போய் அதுல போய் என்னோட நிலத்தை மட்டும் அளக்கிற மாதிரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அதை மட்டும் ஃபீஸ் கட்டினீங்கன்னா அவங்க வந்து உங்க நிலத்தை அளந்து இதுதான் உங்க பவுண்டரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓகே, ஏன்னா அது நிறைய பேர்த்துக்கு தேவைப்படுது, அதனால அந்த இதையும் கேட்குறேன்.
ஆமா ஆமா. இப்ப நம்ம எங்கிட்ட நிலம் இருக்கு, நான் ஓட்டிட்டு இருக்கிற உடனே இப்போ யாராவது ஒருத்தர் சின்ன கான்ட்ரவர்சியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட நிலத்தை மட்டும் அளந்து கொடு அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம சர்வேட்ட போயிட்டு இந்த அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா சர்வேயர் வந்து உங்க நிலத்தை அளந்து உங்களுக்கு இவ்வளோன்னு காட்டிட்டு போயிடுவார், களை நட்டிட்டு போயிடுவார்.
இப்போ நம்ம வந்து இந்த பட்டா மாறுதலுக்கு வந்து ஷார்ட்டாக முடிச்சுக்கலாங்க.
ம்
என்ன அப்படின்னா, இப்போ நான் எங்கள் அப்பா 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 பேரில் சொத்து இருக்குங்க, அப்பா இறந்துட்டாரு, நான் என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும் இதுக்கு, இந்த இது ஒன்று.
ம் ஓகே ஓகே
அடுத்தது வந்து நம்ம வந்து பாகப்பிரிவினை பண்ணியிருக்கோம், இது வந்து எனக்கு தனி பட்டாவாக வேணும், அப்போ வந்து நான் என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி ஈஸியாக சொல்லியிருக்கலாம்.
okay okay okay
இப்போ வந்து நம்ம லீகல் ஹையர் எப்படி, அது அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணுங்க?
okay. சிம்பிளான விஷயங்க. லீகல் ஹையர், அதாவது வாரிசு அடிப்படையில் அப்பா பேர்ல சொத்து இருக்கு, அப்பா இறந்துட்டாரு, அப்ப அவரோட சொத்தை வந்து நான் வாங்கணும், என்னோட பேருக்கு மாத்தணும், பட்டால பேர் ஏற்றணும். ஒண்ணுமே தேவை, டெத் சர்டிபிகேட், அப்பா இறந்ததுக்கான டெத் சர்டிபிகேட், அதே மாதிரி அப்பாவோடைய வாரிசு சான்றிதழ், இந்த ரெண்டும் தான் எனக்கு வந்து தேவையானது.
டெத் சர்டிஃபிகேட். ஆ ஓகே. ஆ
இப்போ என்னோட வாரிசு சான்றிதழ் நாலு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் அப்ளை பண்ணீங்கன்னா போதும்.
ம்
அந்த நாலு பேர்த்துல நாலு பேர்த்த பேருமே வந்து பட்டாவில் ஏட் ஆகிக்கும்.
ஓகே. ஓ, ஒருத்தர் அப்ளை பண்ண போது நம்ம அந்த லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வச்சு நாலு பேர்த்தையும் ஆட் பண்ணிடலாம்.
ஒருத்தர் அப்ளை பண்ணா போதும், நாலு பேர்த்த ஆட் பண்ணிடுவாங்க.
ஓ ஓகே ஓகே.
அதே மாதிரி எத்தனை பேர் உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுக்கு எத்தனை பேர்த்தோட ஆதார் கார்டு ஏதாவது பேர் வரணுமோ எத்தனை பேருக்கு கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா அவங்க ஸ்பெல்லிங் கரெக்டாக போட்டுக்கிறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும்.
கரெக்டாக ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டாக போட்டுருவாங்க. ஆமாம்.
அதை நீங்கள் கொடுத்துருங்க. இவ இந்த ரெண்டு டாக்குமெண்ட் மட்டும்தான். வில்லங்க சான்று எல்லாத்துக்குமே காமன்.
ஓகே.
வில்லங்க சான்று கம்பல்சரி எல்லாத்துக்குமே வைக்கணும்.
அதே மாதிரி இப்போ பத்திரமும் எல்லாத்துக்கும் காமன்.
பத்திரமும் எல்லாத்துக்கும் காமன். அதான் லீகல் ஹையருக்கு பத்திரமே தேவையில்லை.
ஓ, அது வேண்டியது இல்லைங்க.
லீகல் சொத்து விவரத்தை பொறுத்த வரைக்கும் வெப்சைட்லேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது பத்திர டீட்டெயில் கேட்காது.
ஆ. ஓ,
நீங்கள் வாரிசு அடிப்படையில் வைக்கிறீங்கன்னா வா டெத் சர்டிஃபிகேட்டு, வாரிசு சான்றிதழ், இந்த ரெண்டு மட்டும்தான்.
ஆனால் அந்த நீங்கள் தமிழ் நிலத்தில் சிட்டிசன் போர்ட்டலில் போனீங்கன்னா பத்திரம் கேட்குன்னு நினைக்கிறேன்.
சிட்டிசன் போர்ட்டலில் வந்து பத்திரம் கேட்கும். ஆனால் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணீங்கன்னா பத்திரம் கேட்காது, அதோட டீட்டெயிலாம் கேட்காது.
ஓகே, பத்திரம் கேட்காது. ஓகே ஓகே, இவ்வளோதான், ரொம்ப ஈஸியானது தான். ஆனால் மக்கள் வந்து பயந்துக்கிறாங்க, அதாவது நிறைய செலவாகுமோ, சர்வேயர் எல்லாம் வந்து கூட்டிட்டு வந்து அரசாங்க ஊழியர்களை போய் பேசுறதுக்கே பயப்படுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மை.
ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நம்ம இது ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு அவங்க நம்மளை தேடி வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போகணும்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ரெண்டாவது இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இதுக்கு மேஜராக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இறந்தவங்களுக்கு வந்து மேக்சிமம் வாரிசு எடுக்கிறதுனாவே இவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கணும், ஐயோ வாரிசு எடுக்கிறது அதுக்கு பத்தாயிரம் என்னமோ கோர்ட்டில் ஓடணுங்களாமா, அதுக்கு வந்து அவ்வளோ செலவாமாமா, இறந்து இத்தனை வருஷம் ஆனால் வருஷம் இவ்வளோ கட்டணுமாமா, ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா, இதெல்லாம் நான் வந்து டெய்லி அன்றாடம் காதில் கேட்டுட்டு இருக்கக்கூடியது.
ஆ
அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. டெத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா போதும். நீங்கள் டெத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். டெத்தை ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் அந்த மனிதர் இறந்துட்டாரு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கோர்ட்டு மூலியமா ஒரு ஆர்டிஓ கோர்ட் மூலியமா ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு உண்டான ஃபைனு நீங்கள் பதிவு பண்ண தவறிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான ஃபைனை நீங்கள் கட்டுற மாதிரி வரும்.
ஓகே. ஆ,
அப்படி நீங்கள் டெத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னாவே டெத் சர்டிஃபிகேட் வந்துடும். டெத் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு வாரிசு அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நான் பதிவு பண்ற ஆன்லைன்ல அப்ளை பண்ணிடுறேங்க. இப்போ வேணும்னோ இல்லை அரசாங்கத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையினாலேயோ எனக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னா நான் யாரை அணுகலாங்க?
நீங்கள் அதாவது ஒரு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அப்ளிகேஷன் பதினைந்து நாள் டைமுங்க.
ஓகே.
பதினைந்து நாள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும், உங்களுடைய ப்ராசஸ் ஆகுதா இல்லையான்னு பார்க்குறது. பதினைந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அதே இ சேவை மையத்துக்கு போங்க. நீங்கள் எங்கே அப்ளை பண்ணீங்களோ எங்களுக்கு இந்த மாதிரி எந்த நடவடிக்கை ஆகலைங்க அப்படின்னு இ சேவை மையத்தில் போய் உங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு சிஎம் செல்லுன்னு சொல்லுவாங்க, சீஃப் முதலமைச்சர் தனிப்பிரிவோட செல்லுக்கு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும்.
ஆ, அந்த சிஎம் செல்லுன்னு சொல்றாங்க. ஆ
அதை போட்டு லாகின் பண்ணி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த டிபார்ட்மெண்ட்ல எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் லாக் பண்ணிட்டீங்கன்னா பதினைந்து நாட்களுக்குள் கம்பல்சரி அவங்க உங்களுக்கு பதில் தந்தாகணும். இந்த பிரச்சனையினாலதான் நான் இவங்களோட இது இன்னும் பண்ணாம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பதில் தந்தாகணும்.
ஓகே. ஆ
ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் போடுறீங்க, அது ப்ராசஸ் ஆகலைன்னா சரியான டாக்குமெண்ட் இருந்தும் ப்ராசஸ் ஆகலைன்னா உடனே பின்னாடி அந்த கம்ப்ளைண்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைச்சிரும்.
ஹோப் நம்ம வீடியோ வந்து மக்களுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. நிறைய பட்டா மாறுதல் பண்ணி அவங்களுக்கான விவசாய எண், அதாவது ஃபார்மர் ஐடின்னு சொல்கிறாங்களோ அதை வாங்கி அரசாங்க திட்டத்தில் பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
எல்லாத்துக்கும் முதலே நம்ம வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா போன இதில் வந்து ஃபார்மர் ஐடிக்கு நிறைய இன்புட் கொடுத்தீங்க.
ராம். கண்டிப்பா.
அதே மாதிரி பட்டா மாறுதலுக்கு நிறைய இன்புட் கொடுத்துருக்கீங்க.
எங்களுக்கு உண்மையாலுமே வந்து சந்தோஷமா இருக்குது. நிறைய பேர் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு அவேர்னஸ் கிரியேட் ஆகி எங்களுடைய கிராமத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பா எங்களுக்கு எங்களுடைய கிராமத்துல வந்திருந்த வேளாண் அதிகாரி வந்து சிறப்பா இந்த முகாமை நடத்தி கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் எண்பது பர்சன்டேஜ் விவசாயிகளை பதிவு பண்ண வச்சுட்டாரு. அதுல வந்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா எங்களால முடிஞ்சதை பண்றோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு எப்ப இருக்குங்க.
நம்மளுக்கு அதே தாங்க. என்ன விவசாயி வந்து பயந்துட்டு இருக்கக்கூடாது. ஆனா தாத்தா பேர்ல இருக்குதே, அப்பா பேர்ல இருக்குதே, நம்மளால மாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்புறது வந்து எனக்கு கேட்குது. நிறைய பேர் வந்து புலம்பிட்டு போறாங்க.
ஆமா ஆமா.
கவலைப்படாதீங்க. பட்டா மாறுதல் பண்ணி உங்களுக்கான விவசாய நம் எண்ணெய் வந்து சீக்கிரம் வாங்கிக்கலாம். அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். ஒரு மாசம் மேக்சிமம் ஒரு மாசத்துல வந்து பட்டா மாறுதல் ஆயிரு. இன்னொரு பதினஞ்சு நாள் போட்டீங்க அப்படின்னா விவசாய எண் வந்துரு.
ரெண்டாவது நம்ம சொல்லிக்கிறதே மக்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு மிக முக்கியமான தேவை பொறுமை.
ஆ
பொறுமை இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா வேலையும் இலவசமா சிம்பிளா காசு செலவு இல்லாத முடியும். நீங்க தயவு செஞ்சு எந்த இடத்துலயும் வந்து பொறுமை இழந்துட வேண்டாம்.
அதே மாதிரி விவசாயிகள் பயப்படுறாங்க அரசாங்க ஊழியரை கண்டு. அது ஒரு இது, அரசாங்க ஊழியர் நம்மளுக்கான ஒரு வேலை ஆள் தான் அப்படிங்கிறதே அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல ஆமா, அது வந்து அரசாங்க ஊழியர்கள் நம்மளுடைய வரி பணத்துல நம்மளுடைய வரி பணம் நமக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் தான் அப்படிங்கிறத விவசாயிகள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா,
விவசாயிகள் இல்ல, காமன் மேன்ஸ் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து மக்களுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பத்தி விரிவா பேசலாங்க. இந்த வீடியோ வந்து நம்மளுக்கு நிறைய இன்புட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கங்க.